நிதி ஒதுக்கினாலும் பள்ளிகளிலே கட்டடங்கள் போதவில்லை. நிறைய ரிப்பேரான கட்டடங்கள் தான் நிறைய இருக்குது. அதனால தயவு செய்து இந்த நமக்கு நாமே திட்டத்திலே பள்ளிகளுக்கென்று அந்த ஊரிலே பணம் செலுத்த வந்தால் ஒரு பதினைந்து சதவீதம் செலுத்தினால் போதும், நமக்கு நாமே திட்டத்திலே பள்ளிகளுக்கு கட்டடங்கள் கட்டலாம் என்ற நிலை வந்தால் அது கண்டிப்பாக ஒரு தன்னிறைவை பெறும் என்று நினைக்கின்றேன். அதை பரிசீலிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உயர்கல்வியை பொறுத்தவரை தொழில் கல்விகள் தொழிற்கல்விக்கு தொழிற்சாலைகளோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்பது ஒரு மிகவும் வரவேற்கக்கூடிய செயல். ஏன்னா படிச்சு முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப என்னன்னே தெரியறதில்லை. படிக்கும் போதே தொழிற்சாலைகளில் பயிற்சி எடுத்தால் வெளியில வரும்போது அவர்கள் திறமையானவர்களாக இருப்பார்கள்.
ஒரு டூ ஆ.
அதை நான் பாராட்டுகின்றேன். ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற அறிவிப்புகள் கண்டிப்பாக தமிழகத்தினுடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மற்ற மாநிலங்களிலும் டெல்லியிலும் இருந்தால்தான், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல அங்கும் இருந்தால்தான் நமக்கான காரியங்கள் நடக்கும். அந்த அறிவிப்பு என்பது உண்மையிலே யோசித்து செய்திருக்கிறீர்கள்.